எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இது வரைக்கும் நம்ம நாச்சியார் திருமொழி அதில் ஒரு ஐந்து திருமொழிகளை பார்த்தோம். ஆண்டாள் எப்படியெல்லாம் பெருமாள் அடையறதுக்கு யாரெல்லாம் கூப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து திருமொழிகளை பார்த்துருக்கோம். இப்போ இது வந்து அனத்தியன காலம். அனத்தியன காலம்னா ஆழ்வாருடைய பாசுரங்களை நம்ம சேவிக்கக்கூடாது, கற்றுக்கக்கூடாது, அதை பற்றி அனுபவிக்கக்கூட அனுபவிக்க அனுபவிக்கலாம், ஆனால் சேவிக்கக்கூடாது, ஒன்றும் பண்ணக்கூடாது. அதனால தான் நான் இந்த ஒரு கேப்பில் ஆச்சாரியனுடைய தேசிகன் ஆச்சாரியனுடைய அடைக்கலை பற்றி, அது மட்டும் இல்லாமல் சில திவ்ய தேசியங்களை பற்றி விளக்க உரைகள், திருநாம விளக்க உரைகள், இதெல்லாம் இந்த கொஞ்ச காலத்தில் நான் போடலான் இருக்கேன். தை அஸ்தம் முடிஞ்ச பிறகு திருப்பிய நம்ம நாச்சியார் திருமொழியில ஆறாவது பாசுரத்தை நம்ம அனுபவிக்கலாம், சேவிக்கலாம். இது வரைக்கும் இதை ஆனால் அத்தியன காலம் அனத்தியன காலம் அப்படின்னா என்னன்றது சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரும். அத்தியன காலம் என்றால் பாசுரங்கள் நாலாயிரம் திவ்ய பொருட்களை சேவிக்கக்கூடிய காலம். அனத்தியனம் சேவிக்க கூடாத காலம். ஏன் சேவிக்க கூடாது, ஏன் அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது கார்த்திகை பௌர்ணமி அன்றிலிருந்து தை அஸ்தம் அதுவரை நம்ம இதை அனத்தியன காலமா இருக்குது. ஏன் இதை அனத்தியன காலம் சொல்றா? அந்த காலத்துல நம்மாழ்வாருடைய அர்ச்சாவதாரத்தை ஸ்ரீரங்கத்துல ஏல பண்ணிட்டு வந்து அங்க அவருக்கு ரா பத்து பகல் பத்து இந்த மாதிரி திருவாய்மொழியெல்லாம் பெருமாள் நம்மாழ்வாருடைய மூலமா அவர் கேட்பாராம். கடைசியில முடிச்சுட்டு அந்த ஸ்ரீரங்கத்திலிருந்து ஆழ்வார் திருநகரிக்கு இந்த நம்மாழ்வார் அர்ச்சாவதார விக்கிரகத்தை கொண்டு போவா. ஸோ அந்த காலகட்டம் தான் இந்த இந்த மீன் டைம்ல இந்த ராப்பத்து முடிஞ்சு இந்த காலமாகும். ராப்பத்து முடிஞ்சிட்டு மீறி ஒரு பத்து நாள் தை அஸ்தம் வரைக்கும் அந்த காலமாகும். அதனால கோவில்களில் மட்டும்தான் திருவாய்மொழி சேவிப்பா. அதுக்கு மட்டும் இல்லாம ராமானுஜ நூற்றி அந்தாதி சேவிப்பா. ஆனா கிரகங்கள்ல இதெல்லாம் சேவிக்கிற பழக்கங்கள் கிடையாது. ஸோ நாம் தை அஸ்தம் வரைக்கும் நாமளும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நாச்சியார் திருமொழியை நாமளும் அனுபவிக்கலாம். அது வரைக்கும் நம்ம தேசிகருடைய பிரபந்தங்களை சேவிக்கலாம். அதற்கு உங்களுடைய ஆதரவு தேவை. மிக்க நன்றி.
இந்த செஷனில் நம்ம இந்த வீடியோ செஷனில் அடைக்கலப்பத்து அப்படின்ற ஒரு தலைப்பில் தேசிகர் அருளி செய்த அடைக்கலப்பத்து அதை பற்றி பாசுரங்களையும் அதனுடைய வியாக்கியானத்தையும் நம்ம இந்த வீடியோ செஷனில் பார்க்கலாம்.
ஆக்சுவலாக அடைக்கலப்பத்து, அடைக்கலம்னா என்ன? சரணாகதி. யார்கிட்ட சரணாகதி பண்ணிக்கணும்? நம்ம பெருமாள் கிட்ட நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு நம்ம சரணாகதி பண்ணணும். இந்த சரணாகதி பற்றி சொல்றது தான் நம்ம ச சமஸ்கிருதத்தில் நியாச தசகம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே அவர் அருளியிருக்கிறார். பட் இதுவும் அதுவும் வந்து கான்செப்ட் ஒன்று தானே தவிர வேர்ட் பை வேர்ட் ஒன்றா இருக்க முடியாது. இப்போ இந்த அடைக்கலப்பத்து, இந்த அடைக்கலப்பத்தில் ஆக்கிஞ்ச தத்துவம், அனன்ய கதித்துவம், அது மாதிரி பல எப்படி எப்படிலாம் பெருமாள் கிட்ட நம்ம சரணாகதி பண்ணணும் அப்படின்றத இதில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். இதில் இனிமேல் நம்ம ஒவ்வொரு பாசமாக எப்படிலாம் பெருமாளை நம்ம அடைக்கலம் பண்ணலாம், அடைக்கலம் பண்ணிக்க முடியும் பெருமாள் கிட்ட, எப்படிலாம் சரணாகதி பண்ணிக்க முடியும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோ செஷனில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லோரும் லைக் பட்டன் கொடுங்க, உங்கள் கமெண்ட்டுகளை போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ண பண்ண நாங்கள் இன்னும் நிறைய பண்ணணும் அப்படின்றத நாங்களும் ஆசைப்படுவோம். பக்தி முதலாம் அவற்றில் பதியனக்கு கூடாமல் எத்திசையும் உழன்றோடி இளைத்துவிடும் காகம் போல் முத்தி தரும் நகரேழில் முக்கியமாம் கச்சிதன்னில் அத்திகிரி அருளாளர்க்கு அடைக்கலம் நான் புகுந்தேனே. அதாவது உங்க எல்லாருக்குமே தெரியும் அத்திகிரி அருளாளர் யாரு? காஞ்சிபுரத்துல தேவராஜ சுவாமிகளாக இருக்கிறவர். இதனுடைய மூலவர் அத்திகிரி அருளாள பெருமாள். நிறைய பேர் அத்திகிரி பெருமாளை பார்க்கறதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்திருப்பீங்க. நிறைய பேர் மனசார வயிறார கண்ணார எல்லாம் சேவிச்சிருப்பீங்க. சில பேருக்கு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், சில பேருக்கு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஆனாலும் அந்த அத்திகிரி பெருமாள் அருளாள பெருமாள் தான். அவருடைய இதை பார்க்கலாம். பக்தி முதலாம் அவற்றுள், அதாவது இந்த பாசுரத்துல வந்து ஆக்கிஞ்சயம் அப்படின்ற அந்த தத்துவத்தை விளக்கியிருக்கிறார். அப்படின்னா என்னன்னு கேட்டா, எனக்கு எந்த தகுதியும் இல்லை பெருமாளே, எனக்கு சரணாகதி பண்ணிக்கிறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது, ஆனாலும் நான் உன்கிட்ட சரணாகதி பண்ணிக்க விரும்புறேன். பக்தி முதலாம் அவற்றுள், எனக்கு பக்தியெல்லாம் பண்ண தெரியாது, இந்த கிரமம் தெரியாது, எதை பக்தி பண்ணும்பொழுது என்ன முதல்ல சொல்லணும், என்ன பின்னாடி சொல்லணும், எதை சொல்லக்கூடாது, எதை செய்யணும், இந்த மாதிரி எனக்கு எதுவுமே தெரியாது. பதியனக்கு கூடாமல், அதாவது பெரிய பெரிய ஆழ்வார்கள்லாம் பண்ற அந்த பாசுரங்களாமும் எனக்கு சேவிக்க தெரியாது. எத்திசையும் உழன்றோடி இளைத்து விழும் காகம் போல், அந்த காக்காசுரன் இருக்கிறானே, ராமரும் சீதையும் ஏகாந்தமா இருக்கும் பொழுது அந்த சீதையினுடைய மார்பை குத்திட்டு போயிட்டான். குத்திட்டு மரத்து மேல ஏறி ஓரமா பாக்குறான். ராமா, உன்கிட்ட இப்ப எந்த அம்பும் இல்லை, நீ எப்படி என்ன ப பண்ணுவேன்னு பார்க்கலான்னுட்டு பார்க்கறான். உடனே ராமர் என்ன பண்றார், தான் படுத்துட்டு இருக்க அந்த தர் பாயில தர்ப பாயிலிருந்து ஒரே ஒரு புல்லை எடுத்து புல்லை எடுத்து என்ன பண்றாரு, அதுல பிரம்மாஸ்திரத்துல போடி அதை அந்த காக்காவை நோக்கி போடுறார். அந்த காக்காவை என்ன பண்றது, பிரம்மாஸ்திரத்தை பார்த்து பயந்து போறது. சிவன் கிட்ட போறார், தேவேந்திரன் கிட்ட போறா, பிரம்மா கிட்ட போறா, எங்கெங்கேயோ எல்லார்கிட்டயும் போறா. எல்லாரும் ஐயோயோ நான் மாட்டேன், என்னால முடியாது, அது நாராயணன் பிரம்மாஸ்திரம், அவனுக்கு அவன்தான் நிக்குவர், அவனுக்கு அவன்தான் ஈடு, அவன் அவன் எய்த அம்ப என்னால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு எல்லாரும் பயந்து பயந்து போறா. அப்போ அங்க நாரத மகரிஷி சொல்றார், அவன் எய்த அம்பு அவனுடையதே, ஸோ அவன்கிட்டயே நீ போய் பணி சரணாகதி அடை, உனக்கு நல்ல மோட்சம் முக்தி கிடைக்கும் அப்படின்ற. அதனால எத்திசையும் உழன்றோடி எல்லா பக்கமும் ஓடி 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 போச்சு. அது கடைசியில அப்பாடான்னு திருப்பியும் அவர் கால்கிட்டே வந்து விழுந்துதான் அந்த காகம். அது போல முக்தி தரும் நகரேழில், இப்ப நான் எப்படி தெரியுமா இருக்கேன், முக்தி தரும் நகர் மொத்தம் ஏழு நகரங்கள் இருக்குது முக்தி தரத்துக்கு. அதாவது மதுரா, மாயா, காசி, அவந்திகா, துவாரகா அப்படின்னு சொல்லிட்டு ஏழு நகர் இருக்கு. அதுல காஞ்சியும் இருக்குது. மற்ற எல்லாம் வடக்கே இருக்குது, ஆனா அந்த காஞ்சி தான் தெற்கே இருக்குது. அந்த முக்கியமாம் கட்சி தண்ணீர், அதுல அந்த ஏழுல ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு அந்த கட்சியில் காஞ்சியில் அத்திகிரி அருளாளர்க்கு, அருளாள பெருமாள் வரதா அப்படின்னு அதை வந்துட்டேன்னு சொல்லுவான். வரதான இன்னும் என்ன வர வேணுமான்னு கேட்பான். அப்படிப்பட்ட அந்த அருளாளருக்கு அடைக்கலம் நான் புகுந்தேனே, அவன்கிட்ட நான் சரணாகதி ஆனேனே அப்படின்னு தேசிகர் இந்த பாசுரத்துல சேவிக்கிறார். பக்தி முதலாம் அவற்றில் பதியெனக்கு கூடாமல் எத்திசையும் உழன்றோடி இளைத்து விழும் காகம் போல் முத்தி தரும் நகரேழில் முக்கியமாம் கட்சி தன்னில் அத்திகிரி அருளாளர்க்கு அடைக்கலம் நான் புகுந்தேனே.
அதாவது பெருமாளை வேண்டி பெருமாள் கிட்டே வேண்டார், எனக்கு நீதான் வேணும்னு சொல்லிட்டு அவர்கிட்டே வேண்டார். அதாவது யாரையும் சுத்தி வழியெல்லாம் பிடிக்கல, பெருமாளே நீ எனக்கு வேணும், ஸோ நான் உன்னை பிடிச்சிடுறேன், ஸோ இது உனக்கு எனக்கு இருக்கிற ஒரு ஆர்கியூ இது டீலிங் அவ்வளோதான் அப்படின்றது தான் இந்த அடைக்கல பத்தினுடைய இந்த பத்து பாசுரங்களுடைய வியாக்கியானமும் அவர்கிட்ட சரணாகதி தத்துவத்தை விளக்கிற பாசுரங்கள். இந்த முதல் பாசுரம் ஆக்கிஞ்சியம் அப்படின்றது, எந்தவித தகுதியும் இல்லாம இருக்கிற எனக்கு சரணாகதி அடைக்கலம் கொடு பெருமாளே அப்படின்னுட்டு இந்த பாசுரத்துல பெருமாளை சேவிக்கிற தேசிகர். அடுத்த வீடியோ செஷன்ல நம்ம இரண்டாவது பாசுரத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லைக் பட்டன் போடுங்க, உங்களுடைய கமெண்ட்டுகளை கொடுங்க. மிக்க நன்றி.